என்னினிய உறவுகள் அனைவருக்குமே அன்பான வணக்கம். கிளிநொச்சி செல்வா நகரில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கொங்கிரீட் வீதிக்கு அருகாமையிலேயே வந்து ஒரு எட்டு பரப்பு காணி ஒரு வீட்டோட விற்பனைக்காக வந்திருக்குது. கனகபுரத்தில் இருந்து பிரதான தார் வீதியினூடாக நீங்கள் வந்தீங்கன்னு சொன்னால் அதில் செல்வாநகர் என்று சொல்லி போர்டு போட்டிருக்கும். அந்த கொங்கிரீட் வீதியாலே வந்தீங்கன்னு சொன்னால் அந்த கொங்கிரீட் வீதிக்கு அருகாமையிலேயே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எட்டு பரப்பு காணியாக இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. ரெண்டு ரூம் ஹோல் கிச்சனோட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு வீடும் வந்து இருக்குது. முன்னுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் கொங்குரீட் தூண் போட்டு தகரத்தால் வந்து அடைச்சிருக்கிறாங்க. இதான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த வீடு ரெண்டு ரூம் ஹோல் கிச்சனோட இருக்குது. முன்னுக்கு சும்மா ஒரு பத்தி மாதிரி இறக்கிருக்கிறாங்க. வீட்டுக்கு முன்னுக்கே ஒரு ஜாம் மரம் நிற்கிது, நல்ல நல்லா இருக்குது. இப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கால அப்படியே நேராக காணி மொத்தம் வந்து எட்டு பிறப்பு இருக்குது. காணியோட எல்லை வந்து இந்த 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 மரத்தோட அப்படியே நேராக போகுது. இதில் இருக்க மரத்தோட இப்படியே போகுது. இங்கால வந்து பாத்ரூம் இருக்குது. இங்கால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கமுகு மரம் இருக்குது, தென்னை மரங்கள் இருக்குது, வாழை மரங்கள் இருக்குது, அதே மாதிரி மாமரங்கள் இருக்குது, ஜாம் மரங்கள் இருக்குது. இது வந்து குளிக்கிற தொட்டி. இப்படி நிறைய பயன் தரக்கூடிய மரங்கள் இருக்குது. கொய்யா மரங்கள் இருக்குது. இங்கால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பலா மரம் நிற்கிது. இது முருங்கை மரம் இதில் நிற்கிறது பார்த்தீங்கன்னு சொன்னால். அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் தேசி மரங்கள் நிற்கிது, ஜம்பு மரம் நிற்கிது. இப்படி பயன் தரக்கூடிய நிறைய மரங்கள், வேப்ப மரங்கள் நிற்கிது. இந்த பொங்கலில் நிற்கிது வேப்ப மரங்கள். இது நிறைய பயன் தரக்கூடிய மரங்களோட இந்த எட்டு பரப்பு காணியும் வந்து அமைஞ்சிருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கீரை வந்து போட்டிருக்காங்க. தோட்டத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு நல்ல ஒரு தரையமைப்பு கொண்ட காணியாக தான் இருக்குது. கீரை, கச்சான், சோளம் இப்படி நீங்கள் எதுவும் போட்டுக்கொள்ளலாம். அதில் சோளமும் போட்டிருக்கு பாருங்க. அது மாதிரி நீங்கள் மரக்கறிகளும் வச்சுக்கொள்ளலாம். அதாவது கத்தரி, வண்டி, மிளகாய் இந்த மாதிரி நீங்கள் செய்து கொள்ளலாம். மண்ணோட தன்மை வந்து நல்ல சொத்தான மண் தான். எந்த மரமும் வச்சாலும் உடனே வரக்கூடிய ஒரு மண் தான். பார்க்க தெரியும் உங்களுக்கு.
அதாவது இந்த பனைமரத்துக்கு இங்கால தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லை இருக்குது. இது அந்த வீடு உள்ளது வந்து அதை அடுத்த பக்கத்து காணி. இந்த பனைமரத்துக்கு இங்கால இதுக்குள்ளான எல்லைக்கல் வரும். இந்த பனைமரத்துக்கு இதுக்குள்ள இந்த துண்டுக்குள்ளான எல்லைக்கல் வரும். இங்கே மறைஞ்சு கிடக்குது. இப்படியே இங்கால அப்படியே தொங்கல் வரைக்கும் அந்த வேலியோடு அப்படியே நேராக அப்படியே காணி தொங்கல் தெரிகிற அந்த டொய்லெட்டுக்கு இங்கால அப்படியே நேராக காணி வரும். மொத்தம் வந்து எட்டு பிறப்பு காணி. பின்னுக்கும் வந்து கொங்குரி தூண் போட்டிருக்குது. போட்டு த முள்ளு கம்பியால் அடைச்சிருக்கு. இங்கால வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தற்காலிக ஒரு கொட்டில் ஒன்று இருக்குது. இது வந்து நீங்கள் வந்து கோழிக்கூடாக பயன்படுத்தி கொள்ளலாம். தற்காலிகமாக ஒரு கொட்டில் ஒன்று இருக்குது பாருங்க. இரண்டு தற்காலிக கொட்டில்கள் இருக்குது. நீங்கள் வந்து அதை வந்து கோழி கூடுகளுக்கு இனி பயன்படுத்தி கொள்ளலாம். அதாவது நீங்கள் கிளிநொச்சி டிப்போ ரோட்டு, அந்த டிப்போ ரோட்டால் வந்து நீங்கள் நேராக வந்தீங்கன்னு சொன்னால் துயிலும் இல்லத்துக்கு போகிறதுக்கு முன்னுக்கு வந்து செல்வா நகரம்னு சொல்லி போர்டு போட்டிருக்குது. அந்த கொங்கிரீட் ரோட்டால் நேராக வந்தீங்கன்னு சொன்னால் ஒரு குறிப்பிட்ட தூரத்தில் இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. இந்த காணியினுடைய விலை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கோடியே முப்பது லட்சம் ரூபா சொல்கிறார் காணியோட உரிமையாளர். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது பேசி தீர்மானித்து எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு விலையாக தான் இருக்குது. நீங்கள் வந்து விலையை பற்றி யோசிக்க தேவையில்லை. நீங்கள் வந்து மேற்கொண்டு பேசி தீர்மானித்து எடுக்கலாம். அதாவது இந்த கொங்குரிட் வீதிக்கு அருகாமையிலே இருக்கிற காணிகள் வந்து பரப்பு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பத்து பன்னெண்டு ரூபா தான் போகுது ஒரு பரப்பு. இதில் எட்டு பரப்பு இருக்குது. வீடெல்லாம் சேர்த்து நீ அவையில் வந்து ஒன்று முப்பது அப்படி சொல்கிறீங்க. ஆனால் நீங்கள் பேசி தீர்மானித்து மேற்கொண்டு எடுத்துக்கொள்ளக்கூடிய விலையாக தான் இருக்குது. நான் இதில் உரிமையாளருடைய தொலைபேசி இலக்கங்களையே உங்களுக்கு தரேன். நீங்கள் வந்து அவர்களுடைய கதைச்சு பேசி இந்த காணியை வந்து எடுத்துக்கொள்ளலாம். முக்கியமாக வந்து மறக்காமல் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்க. மற்றொரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.